தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் மறுபடியும் இந்த நாளிலே இந்த டிவியின் மூலமாக நாம் சந்திக்க முடியாத கிருபையை தேவன் கொடுத்தபடியினால் ஆண்டவரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். தேவனுக்கு மகிமை. இந்த வேளையிலும் தேவன் அந்த வார்த்தையை நாம் கேட்கும் முன்னமே ஒரு ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அன்பு ஆண்டவரே, உம்மை துதிக்கிறேன் கர்த்தாவே. ஆ தேவனே, நாங்கள் உம்முடைய நாமத்தினால கூடி வரும்போது எங்கள் மனதை உமக்கு நேராக செலுத்தும் போது எங்கள் மத்தியிலே கர்த்தர் ஆ தேவனை கடந்து வருகிறீர். எங்கள் மத்தியிலே கர்த்தர் வாசமாக இருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி சுவாமி. இந்த வேளையிலும் கர்த்தாவே, நீர் கொடுத்த வார்த்தையை சொல்ல உம்முடைய சன்னிதானத்தில் ஆயத்தமாக இருக்கிறோம். வாயிலிருந்து பேசும் கர்த்தாவே, உம்முடைய வார்த்தையாக வெளிப்படட்டும். சாரமுள்ள உப்பால் சாரமற்ற வார்த்தையாக வெளிப்படட்டும். கர்த்தர் கிருபை செய்ய வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். கேட்கிற இருதயங்களுக்கு கர்த்தாவே தேவனையை துதிக்கிறோம் சுவாமி. மகிழ்ச்சி உண்டாகட்டும். உள்ளங்களில் அவைகள் பதிந்து பலன் கொடுக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் சுவாமி. ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம். கிருபையாரும் சுவாமி, கிருபையாரும். ஆ தேவனே, நீரே எழுந்தருளி எங்களோடு கூட இருந்து கர்த்தாவே இந்த காரியங்களெல்லாம் நடப்பியும். உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பாருங்கள், உலகத்தில் ஒரு அதிகாரிக்கு நாம் விண்ணப்பிக்க வேண்டுதலை தெரியப்படுத்தும்படியாக அது எவ்விதமாக அணுகுமுறை இருக்க வேண்டும் என்று தெரிந்தவர்களிடத்தில் கேட்டு அப்படி செய்கின்றோம். அவர்களுடைய அதிகாரங்களை பொறுத்து அவர்களிடத்தில் நாம் அந்த மனுவை கொடுக்கிறோம். கணம் என்றும் ஐயா என்றும் அவர்களுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து தான் அதை ஆரம்பிக்கிறோம். ஆரம்பித்து அப்படி செய்கின்றோம். அது அவசியம். அப்படி போல சர்வலோகத்தையும் படைத்த ஆண்டவருக்கு நாம் நம்முடைய விருப்பத்தை வேண்டுதலை தெரியப்படுத்துவதற்கு ஒரு முறை உண்டு. அந்த பிரகாரம் நாம் செய்ய வேண்டும். அவரை ஆராதிக்க, அவரிடத்தில் ஜெபிக்க, அணுகுவதற்கு அதாவது முறைகளை ஆண்டவர் வேதத்தில் நமக்கு தந்திருக்கின்றார் என்று நாம் காணுகின்றோம். இவைகள் பெரிய பட்டப்படிப்பு படித்து அப்படி தெரிந்து கொள்கிறது அல்ல. ஏதோ ஒரு மனிதன் தேவனை பற்றி அறிய அறிய அவரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படித்தான் ஜெபம் பண்ண வேண்டும் என்று அறிந்து கொள்கிறவனாய் இருக்கிறான். ஒரு நாள் அதாவது ஆண்டவராகிய இயேசுவினிடத்தில் அவருடைய சீஷர்கள் இப்படி கேட்டார்கள். எப்படி என்றால், அதாவது யோவான் தம்முடைய சீடர்களுக்கு ஜெபம் பண்ண கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதாவது நீரும் எங்களுக்கு ஜெபம் பண்ண கற்றுத்தர வேண்டும் என்று கேட்டார்கள். இயேசுவினிடத்தில் கேட்டார்கள். பிதாவினிடத்தில் வேண்டிக் கொள்வதற்கு எங்களுக்கு கற்றுத்தர வேண்டும் என்று கேட்டதாக இந்த வேத வாக்கியம் சொல்லுகின்றது. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அப்பொழுது ஆண்டவராகிய தேவன் அவர்களுக்கு ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது என்று சொல்லி கற்றுக் கொடுத்தார் என்று நாம் காணுகிறோம். ஜெபம் பண்ண வேண்டிய விதம் எப்படி என்று அவர் கற்றுக் கொடுத்தார் என்று மத்தேயு 6ஆம் அதிகாரம் 9 முதல் 10 வரைக்கும் உள்ள வசனங்களை வாசிக்கலாம்.
நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக.
உம்முடைய சித்தம், அந்த ஜெபத்தில் சகல அம்சங்களும் அடங்கியிருக்கின்றது என்று நாம் காணுகின்றோம். இன்றைக்கு ஆண்டவர் ஆராதிக்கிற சில வகுப்பினர்கள் இந்த கர்த்தருடைய ஜெபத்தை சொல்லுகிறது இல்லை என்று நாம் காணுகிறோம். ஏன் என்று கேட்டால், அதாவது அவைகள் நமக்கு தேவையில்லை. அன்று அதாவது படிப்பறிவு இல்லாத சீடர்கள் அவர்களோடு இருந்தபடினால அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். நாம் இன்று அருமையாக ஜெபம் பண்ண கற்றிருக்கும் போது இவைகளை ஏன் சொல்ல வேண்டும் என்பது ஒரு பக்கம். அவர்கள் அதற்கு பல விளக்கங்களை சொல்லுகின்றார்கள். ஆனால் நம்முடைய சபையில அதாவது இந்த கர்த்தருடைய ஜெபம் சொல்லப்படுகின்றது. காரணம் என்ன என்றால், அதாவது ஆராதனையிலே ஒரு சிலர் மட்டும்தான் ஜெபம் பண்ண வாய்ப்பு கிடைக்கிறது, மற்றவர்கள் எல்லாம் அது ஆராதித்து விட்டு போகின்றார்கள். ஆனபடியால் ஜெபத்தின் முடிவில் எல்லோரும் ஜெபம் பண்ண வேண்டும், எல்லாரும் ஜெபம் பண்ண மாதிரி அந்த அம்சம் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த பரமண்டல கர்த்தர் கற்றுக் கொடுத்த அந்த ஜெபத்தை இன்று நம்முடைய சபையில நாம் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அது நல்லது, அது முக்கியம், அது தேவை, அதை கர்த்தர் விரும்புகின்றார். இங்கே லூக்கா 11ஆம் அதிகாரம் 1-2 வாக்கியங்களை வாசிக்கும் போது அதில் இங்கே சீடர்கள் கேட்ட விதத்தை நாம் பார்க்கின்றோம். வாசிக்கலாம்.
அவர் ஒரு இடத்தில் ஜெபம் பண்ணி முடித்த பின்பு அவருடைய சீசரில் ஒருவன் அவரை நோக்கி, ஆண்டவரே, யோவான் தன் சீசருக்கு ஜெபம் பண்ண போதித்தது போல நீரும் எங்களுக்கு போதிக்க வேண்டும் என்றார்கள்.
என்று கேட்டார். போதும், தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அதாவது இயேசுவின் சீடரில் ஒருவர் கேட்டார், ஆண்டவரே, பிதாவினிடத்தில் எப்படி ஜெபம் பண்ண வேண்டும் என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆனபடினால யோவான் தம்முடைய சீடர்களுக்கு தேவனிடத்தில் எப்படி ஜெபம் பண்ண வேண்டும் என்று கற்றுக் கொடுத்திருக்கிற அதுபோல நீரும் எங்களுக்கு கற்றுத்தர வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு கர்த்தர் ஜெபத்தை கற்றுக் கொடுத்தார் என்று திருவாக்கியத்தில் வாசிக்கிறோம். தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அன்பானவர்களே, இன்று நாம் அறிய போகிற காரியம் என்ன என்றால், இதில் ஆண்டவர் கற்றுக் கொடுத்த காரியத்தில் உம்முடைய சுத்தம் என்று எழுதியிருக்கிறது. இந்த ஜெபத்தில் உம்முடைய சுத்தம், பரலோகத்தில் உம்முடைய சுத்தம் மட்டும்தான் செய்யப்படுகின்றது, அங்கே வேறு ஒரு சுத்தமும் செய்யப்படவில்லை என்று அதுபடினால இங்கே இந்த பூமியிலேயும் அதாவது பரலோகத்தில் என்னென்ன செய்யப்படுகிறதோ, பிதாவின் சுத்தம் என்ன செய்யப்படுகின்றதோ அதே போல உம்முடைய சுத்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல இந்த பூமியிலும் செய்யப்படுவதாக என்று ஜெபம் பண்ணுங்கள் என்று கற்றுக் கொடுத்தார் என்று நாம் காணுகின்றோம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. முதலாவது அவர் அந்த ஜெபத்தை ஆரம்பிக்கும் போது பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக என்று சொல்லி ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னார். ஏன் தேவனுடைய நாமம் பரிசுத்தம் இல்லையா? அது பரிசுத்த குலைச்சலா? அது நாம் சொல்லித்தான் ஆக வேண்டுமா? ஏன் அந்த வார்த்தை சொல்லி இருக்கிறது என்றால், ஆண்டவரே பிதாவே, என் மூலமாக உம்முடைய பரிசுத்த நாமம் மகிமைப்பட வேண்டும். நான் எதை செய்தாலும் எதை பேசினாலும் எவ்விதமாக என்னுடைய காரியங்கள் இருந்தாலும் அதில் கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்பட வேண்டும், மகிமைப்பட வேண்டும். என் மூலமாக உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக என்று அந்த தலைப்பில் ஜெபம் பண்ண கற்றுக் கொடுத்தார். அடுத்தபடியாக உம்முடைய சுத்தம் பரமண்டலத்தில் பரலோகத்தில் செய்யப்படுவது போல இந்த பூமியிலேயும் செய்யப்படுவதாக என்று சொல்லி ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னார் என்று நாம் காணுகின்றோம். என்னுடைய சுத்தம் அல்ல, என்னுடைய விருப்பம் அல்ல. இந்த ஜெபத்தில் ஆண்டவரே நான் ஒரு தீர்மானம் வைத்து வேண்டிக் கொள்வது அல்ல, ஆண்டவரே உமக்கு சுத்தம் அப்படி சொல்லலாம். ஆண்டவரே உமக்கு சுத்தமானால் என்று சொல்லலாம். தேவனுக்கு மகிமை. சுவாமியினுடைய ஜெபத்தில் பிதாவே உமக்கு சுத்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும் என்று சொன்னார் என்று நாம் காணுகிறோம். மரணத்தை சொல்லவில்லை, அதாவது உலகத்தின் பாவம் அவர் மேல் சுமத்தப்பட்டபடியினால் அந்த பாவத்துக்கு அவர் விலகினவர், பாவத்தை பாராத சுத்தக்கண்ணராக இருக்கிறபடியினால், அவர் பரிசுத்தத்திலே ஜெனிப்பிக்கப்பட்டபடியினால், அவருடைய உருவாக்குதல், அவருடைய பிறப்பு, அவருடைய வளர்ப்பு, அவருடைய ஊழியம் எல்லாம் பரிசுத்த அம்சமாக இருந்தபடியினால் இந்த உலகத்தின் பாவத்தை சுமக்கணுமே என்று பாவத்தை நினைத்து தான் அப்படி சொன்னார். இந்த பாத்திரம் என்னுடைய நீங்க கூடுமானால் வேறு ஒரு வழி இருக்குமானால் அப்படி செய்யும். பிதாவின் சுத்தம் அவர் அதை சுமந்துதான் ஆக வேண்டும் என்பதாக இருந்தபடினால் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டு குட்டியாக அவர் இந்த உலகத்தில் அனுப்பியிருந்தபடியினால் அது பிதாவின் சுத்தம் என்று அறிந்து அப்படி அவர் செய்தார். இவர் என்ன சொன்னார்? உம்முடைய சுத்தமாக கடவுது என்று ஜெபம் பண்ணினார் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். ஆனபடியினால் அருமையானவர்களே, இன்று ஜெபம் பண்ண போகிற ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில் அறிய வேண்டிய காரியம் என்ன என்றால், அதாவது நம்முடைய விருப்பம் அல்ல, ஜெபத்திலே பல தன்மைகளை கற்று தந்திருக்கின்றார். எப்படி எப்படி எப்போ போய் எதற்காக எப்படி இந்த இடத்துல சொல்லும் போது நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய முக்கிய விதம் என்ன என்றால், உங்களுடைய சுய விருப்பத்தை நிறைவேற்ற அதை நிறைவேற்றும் என்ற பிடிவாதத்தோடு கேட்க கூடாது. அதில் தோல்வி ஏற்படும். அநேகர் அதனால் உபவாசம் இருந்து, அநேகர் அதனால் இதை செய்தாலுடைய 40 நாள் ஜெபத்தை விடமாட்டேன் என்று இவருடைய சுய, அதாவது சுத்தம், சுய விருப்பம் கர்த்தருடைய சுத்தமா என்று அறியாமல் அப்படி செய்கிறபடினால் அநேகர் ஊழியத்தை விட்டார்கள், அநேகர் விசுவாச ஜீவியத்தில் தோல்வி அடைந்தார்கள், அநேகர் நம்பிக்கையற்று போய்விட்டார்கள். அப்படினால் இன்று உங்களுக்கு தெளிவாக பரிசுத்தாவியானவர் இந்த வார்த்தையை சொல்ல விரும்புகின்றபடியினால் அங்கே ஆண்டவர் சொல்லிக் கொடுத்த காரியம், அதாவது பரலோகத்தில் தேவ சுத்தம் ஒன்றே செய்யப்படுகிறது. அதே போல இங்கே இந்த பூமியிலே என்னுடைய வாழ்க்கையிலே என்னுடைய குடும்பத்திலே என்னுடைய ஐக்கியத்திலே தேவ சுத்தம் மட்டும் நிறைவேற்றப்பட வேண்டும், மனித சுத்தம் நிறைவேற்றப்பட வேண்டாம் என்று ஜெபம் பண்ணுங்கள். அப்பொழுது ஜெபத்திற்கு வல்லமை உண்டு, அந்த ஜெபத்திற்கு பதில் கிடைக்கும், கண்டிப்பாக பதில் கிடைக்கும். அப்படினால் தான் அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு நிருபம் எழுதும் போது 5ஆம் அதிகாரம் 17வது வாக்கியத்தில் எழுதும் போது அவர் என்ன எழுதுகிறார் என்றால், மதியற்றவர்களைப் போல இருக்காதீர்கள். ஆனபடியால் இப்படி தேவ சுத்தத்தை அறியுங்கள். வாசிப்போம்.
ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாய் இராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள்.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. மதி இல்லாதவர்களைப் போல, அறிவற்றவர்களைப் போல, தேவனை பற்றி தேவ சுத்தம் ஒன்று அறியாதவர்களைப் போல இல்லாதபடி திருச்சபையினுடைய மக்களே, சபையினுடைய பிள்ளைகளே, நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? தேவனுடைய கர்த்தருடைய சுத்தம் இன்னதென்று அறிந்து கொள்ளுங்கள், கர்த்தருடைய சுத்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார் என்று நாம் இங்கே காணுகின்றோம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அதாவது நம்முடைய வாழ்க்கையில், அதாவது நாம் ஜெபம் பண்ணுகிறோம், ஆண்டவரே எதை கேட்டாலும் தருவேன் என்று சொல்லுகின்றீரே, எதை கேட்டாலும் தருவேன் என்று சொல்லுகின்றீரே, இதை தாரும் ஐயா என்று அவருக்கு விருப்பமில்லாத தனக்கு விருப்ப மாம்சத்தை திருப்திப்படுத்த அல்லது இந்த லோக வாழ்க்கைக்குரிய காரியங்களுக்காக அதை தாரும், இதை தாரும், இதை தாரும் என்றெல்லாம் கேட்கிறதை நாம் காணுகின்றோம். அப்படிப்பட்ட ஒரு சூழலை இக்காலத்தில் அதிகம் ஏற்பட்டிருக்கிறதை காணுகிறோம். அது வாலிப சமுதாயத்துக்குள்ள அதிகம் உண்டாயிருக்கிறது. ஆனபடினால் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவ சுத்தம் இல்லாமல், தேவனுக்கு விருப்பம் இல்லாமல் நாம் எந்த ஜெபம் பண்ணினாலும் அதில் பலன் இருக்காது என்று வேதம் சொல்லுகிறது. அதைத்தான் அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின முதலாம் நிருபம் 5ஆம் அதிகாரம் 14வது வாக்கியத்தை நாம் இங்கே வாசிக்கும் போது 14, 15 வசனங்களை வாசிக்கும் போது அது அதாவது எவ்வளவு தெளிவாக சொல்லுகிறார் பாருங்க, வாசிக்கலாம்.
நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால்
அது எதையாகிலும், இதை எதையாகிலும் என்றதை இன்று மக்கள் பிடித்துக் கொள்கிறார்கள், சுத்தத்தின்படிங்கிறதை விட்டு விட்டார்கள். அப்படினால எதையாகிலும் அவருடைய சுத்தத்தின்படி கேட்டால்
அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம்.
இருக்கட்டும், தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், எதை ஆகிலும் அவருடைய சுத்தத்தின்படி கேட்டால் அவைகளை தருவார், பெற்றுக்கொள்வோம் என்ற தைரியம் நமக்கு உண்டாகும். நாம் கேட்டு தேவ சுத்தம் அவருக்கு விருப்பமானது, அதை நிச்சயமா தருவார். அந்த தைரியம் அது கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கோ கிடைக்காதோ என்ற அந்த நிலையே இல்லை என்று நாம் காணுகின்றோம். நமக்குள்ளே அந்த நிலை ஏன் ஏற்படுகிறது என்றால், இவ்வளவு ஜோமனி இவ்வளவு காலதாமதம் ஆகிவிட்டது, கிடைக்குமோ கிடைக்காதோ என்று நாம் எண்ணுகின்றோம். இல்லை அருமையானவர்களே, அதில் தேவ சுத்தம் அறிய வேண்டும். மதியற்றவர்களைப் போல இருக்கக்கூடாது. கர்த்தருடைய சுத்தம் இதுதானா, இது அவருக்கு சுத்தம் தானா, அவருக்கு இது விருப்பம் தானா என்று அவைகளை அறிந்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் எப்படி ஜெபம் பண்ணும்போது அந்த ஜெபத்திற்கு நமக்கு பதில் வரும் என்ற தைரியம் நமக்குள்ளே உண்டாயிடும். தைரியமா இருக்கலாம் என்று அப்போஸ்தலன் சொல்லுகிறது நாம் இங்கே காணுகின்றோம். அதற்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆண்டவருடைய அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில இறைவனோடு உள்ள பழக்கம் அதிகமாக உண்டாகிவிட்டால் இதை கர்த்தர் விரும்புவார், இதை விரும்ப மாட்டார் என்கிற அந்த மெய்யறிவு நமக்கு இருக்கும். மதி இல்லாதவர்களைப் போல நாம் இருக்க மாட்டோம். தேவ சுத்தம் இன்னதென்று அறியத்தக்கதாக இருக்கும். இந்த காரியம் கர்த்தருக்கு பிரியமில்லை, கேட்கக்கூடாது. ஆண்டவராகிய தேவன் நமக்கு வழிகாட்டிவிட்டு அவர் சென்றிருக்கிறார். அவருடைய ஜெபத்திலும் அப்படித்தான், அவருடைய வாழ்க்கையிலேயும் பிதாவினுடைய சுத்தம் இல்லாமல், பிதாவினுடைய உத்தரவு இல்லாமல், பிதாவினுடைய விருப்பம் அறியாமல் அவர் ஒன்றும் செய்வதில்லை, யார் சொன்னாலும் செய்வதில்லை என்று நாம் காணுகிறோம். தாயார் இருக்கட்டும், யாரோ இருந்தாலும் சரி, அவர் அதை புறக்கணிக்கிறவராக இருந்தார். அப்படினால ஜெபம் பண்ண வேண்டிய விதம் சுத்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல என்னுடைய வாழ்க்கையிலும் பிதாவின் சுத்தம், தேவ சுத்தம் மட்டும் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொல்லுங்கள். தேவனுடைய சுத்தத்தின்படி தான் நீங்கள் எதை கேட்டாலும், மற்றபடி எதை தாரும் என்றால் எதையும் கேட்க சொன்னீர் கிடையாது. தேவ சுத்தத்தின்படி யார் கேட்கின்றார்களோ, தேவ சுத்தம் அறிந்து, யார் பிதாவின் சுத்தம் என்னது என்று அறிந்து கொண்டு அவர்கள் கேட்கின்றார்களோ அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள் என்று இறைவாக்கு சொல்லுகின்றது. ஆண்டவராகிய தேவனுடைய அதாவது காரியங்களை நான் பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்குது. பாருங்க, பஸ்கா பண்டிகை வருகிறது. பஸ்கா பண்டிகை வரும்போது சீடர்கள் ஆண்டவர்கிட்ட கேட்டாங்க. சீடர்களுக்கு தெரியும், அவருக்கு சுத்தமான இடத்துல அதை ஆயத்தப்படுத்தினால்தான் அவர் வருவார், இல்லாவிட்டால் அவர் வரமாட்டார். பஸ்கா அதாவது திருவிருந்து என்று சொன்னால் அதனுடைய பேர் என்ன? கர்த்தருடைய பந்தி. தேவனுக்கு மகிமை உண்டு. புதிய ஏற்பாட்டில் கர்த்தருடைய பந்தி. இந்த கர்த்தருடைய பந்தி என்று சொல்லும்போது கர்த்தர் அங்கே இருக்கணும். கர்த்தர் இல்லாத பந்தி கர்த்தருடைய பந்தி இல்லை என்பதை அந்த சத்தத்தை கேட்கின்றவர்களே தெரிந்து கொள்ளுங்கள். இன்று ஞானஸ்தானத்தை மட்டும் கொடுத்துவிட்டு திருவிருந்து கொடுக்கின்றார்கள். அதாவது கர்த்தருடைய பந்தி அல்ல. அங்கே கர்த்தருடைய பந்தி என்று சொன்னால் அவர் இருக்கணும். அதாவது முதல் முதலாக கர்த்தருடைய பந்தி ஆரம்பித்து வைத்த இயேசு அங்கே இருந்தார் நம்முடைய சீடர்களோடு. அதற்கு பிறகு அவர் மரணமடைந்து, அதாவது உயிர்த்தெழுந்து அவர் 50 நாட்களாக பிரசன்னமானார். எங்கேயும் திருவிருந்து நடக்கவில்லை, ஆராதிக்கவில்லை. தேவனுக்கு மகிமை. என்று பரிசுத்தாவியானவர் ஊற்றப்பட்டாரோ, என்று பரிசுத்தாவியானவர் இறங்கினாரோ, அன்றுதான் அதாவது சபை கூடுதல் அப்போஸ்தலருடைய ஐக்கியம் உண்டாயிற்று. அங்கே கர்த்தருடைய பந்தி அனுஷ்டிக்கப்பட்டது என்று நாம் காணுகின்றோம். ஆனபடியினால் அதாவது பஸ்காவை எங்கே ஆசரிக்க வேண்டும் என்று சீடர்கள் கேட்டார்கள். அவருக்கு சுத்தமான இடத்துல ஆரம்பிக்கணும், ஆரம்பித்தால் தான் அது சரி வருவார் என்று அவர்கள் அறிந்திருந்தபடியினால், தேவனை பற்றி தெரிந்திருந்தபடியினால் அப்படி கேட்டார்கள். மார்க் 14ஆம் அதிகாரம் 12வது வாக்கியத்தில் நான் இப்படி வாசிக்கிறோம், வாசிக்கலாம்.
பஸ்காவை பலியிடும் நாளாகிய புளிப்பில்லாத அப்பம் சாப்பிடுகிற முதலாம் நாளிலே அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்து, நீர் பஸ்காவை புசிப்பதற்கு நாங்கள் எங்கே போய் ஆயத்தம் பண்ண சித்தமாயிருக்கிறீர் என்று கேட்டார்கள்.
எங்கே இவ்வளவு வீடுகள் இங்கே இருக்கிறது, எந்த வீட்டில் எங்கே பஸ்காவை நாங்கள் ஆயத்தப்படுத்தணும் என்று கேட்டார்கள். ஆண்டவர் அருமையாக சொல்லிக் கொடுத்தார். ஹல்லேலூயா, தேவனுக்கு மகிமை. தெருவில் போங்க, அங்கே ஒரு மனுஷன் தண்ணீர் குடம் சுமந்து கொண்டு வருவான், அவனை பின்பற்றி போங்க. மேல் வீட்டில் அதற்கான ஆயத்தங்கள் செய்யப்பட்டிருக்கும், அங்கே ஆயத்தப்படுத்துங்கள் என்று சொன்னார். தேவனுக்கு மகிமை. அப்படியே தேவ சுத்தம் அறிந்து அவர்கள் அதை ஆயத்தப்படுத்தினார்கள். ஆயத்தப்படுத்தினார். என்ன ஆயிற்று? 14ஆம் அதிகாரம் 17வது வாக்கியத்தை வாசிக்கும் போது அங்கே இயேசுவும் சீடர்களும் வந்திருந்தார்கள் என்று எழுதியிருக்கிறது. வாசிக்கலாம்.
சாயங்காலமான போது அவர் பன்னிருவரோடும் கூட அவ்விடத்துக்கு வந்தார்.
அங்கே வந்தார், அங்கே ஆயத்தமாக்கப்பட்ட இடத்திற்கு வந்தார். தேவ சுத்தத்தின்படி ஒழுங்கு செய்யப்பட்ட இடத்திற்கு வந்தார். தேவனுக்கு மகிமை. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்று இயேசுவின் நாமத்தில் பலவிதமான ஆராதனைகள் நடக்கிறதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் அதாவது எங்கே ஆண்டவர் வருவார் என்றால் அவருடைய சித்தத்தின்படி, அவருடைய விருப்பத்தின்படி. பாருங்கள், இயேசு சொன்னார் அல்லவா, பிதாவை தொழுது கொள்பவர்கள் இப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்று பிதா விரும்புகிறார். அந்த விருப்பத்தை அறிந்த இயேசு சொல்லுகிறார், அவரை தொழுது கொள்கிறவர்கள் இப்படி இருக்கணும். எப்படி? ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழ வேண்டும் என்று எழுதியிருக்கிறது அல்லவா? அது இயேசு சொன்னார் என்று நாம் காணுகிறோம். அங்கே அந்த தேவனுடைய பிரசன்னம் உண்டாயிடும். அங்கே தேவன் வருவார். அந்த ஆராதனையில், அந்த ஜெபத்தில், அந்த காத்திருப்பில் அவர் இறங்குவார். அவர் இறங்கி ஆளுகை செய்வார், வருகிறவர்களை ஆசீர்வதிப்பார், அங்கே இருக்கிற ஆராதனை அங்கீகரிப்பார், அங்கே வருகிற மக்களுடைய விண்ணப்பங்களை கேட்பார் என்று நாம் காணுகின்றோம். தேவனுக்கு மகிமை, தேவனுக்கு மகிமை. அந்த பஸ்கா, அதாவது தேவ சுத்தத்தின்படி தேவன் சொல்லியிருக்கிற இடத்தில் அது நடத்தினபடியினால் இயேசு தம்முடைய சீடர்களோடு அங்கே மகிமையாய் வந்தார். வந்து அந்த பஸ்காவிலே கலந்து கொண்டார் என்று நாம் காணுகின்றோம். அன்பானவர்களே, ஜெபம் பண்ண வேண்டிய விதம், தேவனை ஆராதிக்க வேண்டிய விதம் அதில் ஒரு பக்கம் எழுதியிருக்கின்றது. இது நாம் ஜெபத்தை பார்க்கின்றோம். ஜெபம் என்று சொல்லும் போது ஆண்டவருடைய மனதை அறிந்து, ஆண்டவருடைய சுத்தம் அறிந்து கேட்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். தேவ சுத்தத்தின்படி அந்த வார்த்தைகள், அந்த விருப்பம் இருக்க வேண்டும். உமக்கு சுத்தமானால் உமக்கு சுத்தத்தின்படி ஆண்டவரே செய்யும், கண்டிப்பாய் கண்டிப்பாய் என்று சொல்லி தேவனுக்கு நாம் ஆர்டர் இடுவது அல்ல, அல்லது அதிகாரத்தை ஏதோ பாராட்டுவது போல அல்ல. நாம் இது ஜெபத்தில் ஒரு விதம் என்று வேதம் சொல்லுகிறபடினால் ஆண்டவரை நான் சோதரிக்கிறேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. அங்கே யாக்கோபு எழுதின பொதுவான நிருபத்தில் 15வது வாக்கியத்தில் நான் வாசிக்கும் போது யாக்கோபு எழுதுகிறார் பாருங்க, எனக்கு பிரியமானவர்களே, அன்பானவர்களே என்று சொல்லி சொல்லி அவர் எழுதுகிற காரியம் என்ன என்றால், நீங்கள் ஒரு நாட்டுக்கு, ஒரு பட்டணத்துக்கு தொழிலுக்கு போக விரும்பினால், அங்கே சம்பாத்தியம் பண்ண விரும்பினால், உங்களுக்கு எப்படிப்பட்ட திறமை இருக்கிறது என்று எண்ணி நீங்கள் அப்படி சொல்வீர்களானால் அது ஃபெயிலியர் ஆகிவிடும். அப்படி சொல்லாதீர்கள், இப்படி சொல்லுங்கள் என்று யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 15வது வாக்கியத்தை 14வது வசனத்தை சேர்த்து வாசிக்கலாம்.
நாளைக்கு நடப்பது உங்களுக்கு தெரியாதே.
நாளைக்கு நடப்பது உங்களுக்கு தெரியாது.
உங்கள் ஜீவன் எப்படிப்பட்டது?
உங்கள் ஜீவன் எப்படிப்பட்டது?
கொஞ்ச காலம் தோன்றி பின்பு தோன்றாமற் போகிற புகையை போல் இருக்கிறதே. ஆதலால் ஆண்டவருக்கு சித்தமானால் நாங்களும் உயிரோடு இருந்தால் இன்னின்னதை செய்வோம் என்று சொல்ல வேண்டும்.
நாளைக்குள்ள காரியத்தை நீங்கள் இன்றைக்கு செய்வேன் என்று சொல்லாதே.
அல்லது நான் போய் ஒரு வருஷமாய் தங்கி சம்பாத்தியம் பண்ணி இங்கே வந்து பெரிய வேலை வாங்குவேன், வீட்டை கட்டுவேன், பெரிய லெவலில் ஆகிவிடுவேன் என்று சொல்லாதே. மனிதனே, உன்னுடைய இந்த அற்பமான வாழ்க்கை யாருடைய கையில் இருக்கிறது? அவைகளை நிறைவேற்றுவது யார்? ஆனப்படினால் அதில் நீ கலந்து கொள்ள வேண்டிய காரியம் என்ன என்றால், எனக்கு ஒரு விருப்பம் இருக்குது, அது கர்த்தருக்கு சுத்தமானால் ஆகட்டும் என்று சொல். கர்த்தருக்கு சுத்தமானால் என்னென்ன பிரகாரம் செய்வேன் என்று சொல் என்று சொல்லுகின்றார். அருமையான ஒரு சகோதரனை தேடி வந்தார். ஜெபம் பண்ண வந்து ஜெபம் பண்ண, ஐயா நான் வெளிநாட்டுக்கு போறேன் அப்படி என்று சொன்னேன். அங்கே வேலை இல்லை, வெளிநாட்டுக்கு போறேன், எனக்கு கடன் இருக்கு, அதை தீர்க்கணும். அப்போ பிரதர் வேண்டாம், தேவ சுத்தம் இல்லை, அப்படினால ஜெபம் பண்ணும், இங்கே உங்களுக்கு வேலை கிடைக்கும் என்று சொன்னதற்கு இல்லை, விசாலாம் வந்துட்டியா, இல்லை டேட்டு இது பண்ணி அது டிக்கெட்லாம் அப்படியா, உங்களுக்கு விருப்பம் இருக்கிறோம், சரி போங்க. போய் சில வாரங்களில் வருகிற போன தேவ சுத்தத்தை மீறி வந்து விட்டேன், படாத பாடுபடுகிறேன், படாத பாடுபடுகிறேன், இங்கே அரசாங்கத்துக்கு பயந்து ஒழித்து வேலை செய்கிறேன், பல திக்கெட்டுகள், ஊருக்கும் வர முடியாத கடன் இப்போ கூடுதலாயிற்று. கடவுள் இரக்கம் உள்ளவர், ஆனபடினால் ஜெபிப்போம். ஜெபித்தோம். எப்படியும் கர்த்தர் கிருபை செய்து ஊருக்கு வந்தார், நல்லா இருக்கிறார். அருமையானவர்களே, தேவ சுத்தம் இல்லாமல் நாளைக்கு இன்னிடத்துக்கு போவேன், சம்பாதிப்பேன், இப்படி ஆயிருவேன் என்று சொல்லாதே. கர்த்தருக்கு சுத்தமானால் என்று ஜெபம் பண்ணு. கர்த்தருக்கு சுத்தமானால் என்று வேண்டுதல் செய். அதிலே கர்த்தர் அவருடைய சுத்தத்தை செய்வார். சுத்தம் இருந்தால் நடக்கும், இல்லை தடுத்துருவார், உன்னை கஷ்டத்துக்குள்ளோட போக விட மாட்டார் என்று தேவனுடைய திருவாக்கு சொல்லுகிறபடியினால் ஆண்டவரை துதிக்கிறேன். சத்தத்தை கேட்கின்ற அருமையானவர்களே, தேவனுக்கு மகிமை. ஜெபம் பண்ண வேண்டிய விதம் சுய விருப்பத்தை நிறைவேற்ற, தாங்கள் விரும்புகிறது நிறைவேறும் என்பதற்காக அப்படி ஜெபம் பண்ணாதீர்கள். அது ஆசீர்வாதம் அல்ல, அதிலே தோல்வி உண்டாகிவிடும். அதனால் ஜெபம் பண்ண வேண்டிய விதம் இதுவாயிருக்கிறது. ஒரு வசனம் வாசிக்கலாம். 135ஆம் சங்கீதம் 6வது வாக்கியத்தை நாம் வாசிக்கலாம்.
வானத்திலும் பூமியிலும் சமுத்திரங்களிலும் எல்லா ஆழங்களிலும்
வானத்திலும் பூமியிலும் சமுத்திரத்திலும் எல்லா ஆழங்களிலும்.
கர்த்தர் தமக்கு சித்தமானதையெல்லாம் செய்கிறார்.
ஆமா, இதுல ஒன்றும் மாற்றம் கிடையாது. யாரும் இதுல ஒன்றும் வருத்தப்படுறதுக்கு இல்லை. அவர் சமுத்திரத்தில் ஆழம் எல்லா இடங்களிலும் அவருடைய சுத்தம் தான் நடக்கும். ஆமா, மழை பெய்யுது, புயல் எழும்புது, என்னெல்லாமோ நடக்குது, என்னெல்லாமோ நடக்குது, அவருடைய சுத்தம் நடக்கும். அது ஏன் என்று நாம் கேட்பதற்கு ஒன்றும் இல்லை, நாம் மனிதர்கள். ஆனபடியினால் அவருடைய சுத்தமே இந்த பூமியில் நடந்து கொண்டே இருக்கிறது.
எது நடந்தாலும் சரி, என்ன மாற்றங்கள் நடந்தாலும் சரி, எல்லாருடைய சித்தத்தின்படி நடக்குது. கடைசி காலம். ஆனபடினால் ஆண்டவருடைய நாள் நெருங்கிற்று. அப்படி வருகைக்குரிய அடையாளங்கள் எல்லாம் வெளிச்சமாக தெரிகின்றது. அது நடந்துதானே ஆகும். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அது வேண்டாம் என்று எப்படி சொல்லுவது? அது நடக்கும். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளுக்கு வேண்டிய சகாயத்தை ஆண்டவர் கட்டளையிடுவார். ஆனால் அவருடைய சுத்தத்தை யாரும் தடுக்க இல்லை. அது நம்முடைய வாழ்க்கையில அவருடைய சுத்தம் பரிபூர்ணமாய் நிறைவேற்றப்பட, ஆண்டவரே உம்முடைய சுத்தம் என்ன என்பதை கேட்போம். மதியற்றவர்களைப் போல இருக்க வேண்டாம். தேவ சுத்தம் அறிந்து அதை எதிர்நோக்குவோம். தேவ சுத்தம் அறிந்து அதற்காக ஜெபம் பண்ணுவோம். அப்போ அந்த காரியம் நடக்கும். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. தேவ சுத்தத்தின்படி நம்முடைய வாழ்க்கையில எல்லாம் அமைத்து விட்டால், ஜெபித்து விட்டால் நமக்கு ஒரு தைரியம் அது கிடைக்கும். கர்த்தர் இந்த காரியத்தை செய்வார், செய்ய போகிறார், நான் தேவ சுத்தத்தின்படி இதை கேட்டிருக்கிறேன் என்று சொல்ல முடியும். அப்படினால் உங்களுடைய வாழ்க்கையில இன்று நீங்கள் கேட்கின்ற காரியம் என்ன என்றால், ஆண்டவர் ஜெபம் பண்ண வேண்டிய விதம் பல வகையிலும் பல காரியங்களுக்கு, இந்த பிசாசு போகணும் என்றால் உபவாசித்து ஜெபம் பண்ணுங்க, இந்த காரியத்திற்காக இப்படி ஜெபம் பண்ணுங்க, காத்திருந்து ஜெபம் பண்ணுங்க, புதிய பலனை பெறு, நிறைய சொல்லி தந்திருக்கின்றார். ஆனால் இங்கே ஜெபம் பண்ண வேண்டிய விதத்தை தெளிவாக சொல்லியிருக்கிறார். இந்த ஜெபத்தில் சகல அம்சங்களும் அடங்கி இருக்கிறது. இந்த பரமண்டல ஜெபத்தை நாம் அதாவது வாழ்க்கையில் அடிக்கடி சொன்னார், எல்லாவற்றையும் நாம் தேவனிடத்தில் தெரியப்படுத்தி விட்டோம் என்று அர்த்தம். எல்லாவற்றுக்கும் நாம் ஜெபம் பண்ணி விட்டோம் என்ற ஒரு திருப்தி நமக்கு இருக்கும். அது தேவன் கற்றுக் கொடுத்த கர்த்தருடைய ஜெபம் என்று வேதம் சொல்கின்றபடியினால் அந்த கர்த்தருடைய ஜெபத்தில் முக்கியமாய் அமைந்திருக்கிற காரியம் தேவ சுத்தம் பரலோகத்தில் செய்யப்படுகிறபடினால் என்னுடைய வாழ்க்கையிலும் இந்த பூமியிலேயும் என்னுடைய எல்லா காரியங்களும் இப்படி சுத்தமையாக கிடவுது என்று நாம் ஜெபம் பண்ணுவோம். நமக்கு அதில் ஒரு தைரியம் உண்டாகும். இந்த ஜெபத்துக்குரிய பலனை பெறுவோம் என்று அதன் பிரகாரம் செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். ஜெபிப்போம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். பரிசுத்தரே, உங்களுக்கு ஸ்தோத்திரம் ஐயா. கர்த்தாவே துதிக்கிறோம். உங்களுடைய வார்த்தைகள் விதைக்கப்பட்டது. அது சில விதைகளாக இருந்தாலும் அதிக பலனை கொடுக்கட்டும் சார். கர்த்தாவே துதிகளை கேட்ட செவிகளிலே மாத்திரமில்லை, உள்ளத்திலும் அது ஒரு பொக்கிஷ வைப்பாக இருக்கட்டும். ஆமீன். கர்த்தாவே, தங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்ற ஜெபிக்காதபடி, எதிர்நோக்காதபடி, கர்த்தரிடத்தில் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் விரும்பாதபடி உம்முடைய சுத்தமாக கடவுள், உம்முடைய சுத்தத்தின்படி எனக்கு செய்யும், இந்த ஜெபத்தை உம்முடைய சுத்தத்தின்படி செய்கிறேன் என்று சொல்லத்தக்கதாக எங்களுடைய வாழ்க்கை அமையட்டும். இந்த பிரகாரம் செய்யும் கிருபையாரும் சுவாமி ஆசீர்வதியும், உம்முடைய பொன்னாம மகிமைப்படட்டும். கேட்ட மக்களையும் ஆசீர்வதியும். அவர்களுக்கு ஆன்மீகத்துக்கு மட்டுமல்ல சரீரத்துக்கும் நன்மை அருள வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். பிரதான காரியங்களை செய்யும் ஏற்றுக்கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise, praise.